வணக்கம் அன்பு சொந்தங்களே, உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் அடாடாடாடாடா, இது மாதிரி ஒரு தலைவரை நாங்கள் பார்த்ததே இல்லையப்பா, இப்போதான் பார்க்குறோம். இவர் முன்னாடியே கிடைச்சிருக்க மாட்டாரா தமிழ்நாட்டுக்கு? இவரை போல ஒரு தலைவர் முன்னாடியே நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாரா? ஆரியன்னா யார், திராவிடன்னா யார், தமிழன்னா யார், சிறப்பாக விளக்கி மக்களுக்கு எடுத்துரைச்ச ஒரு இவரை போல ஆள் முன்னாடியே ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடியே நமக்கு கிடைச்சிருக்கூடாதா? சொல்லுங்க, இவர் நம்மளை கிடைச்சிருக்கூடாதா? லேட்டாக கிடைச்சிட்டாராப்பா, லேட்டாக கிடைச்சிட்டார். இதுதான் உண்மை. ஏன்னா ஆரியன் என்ன செய்வான்? கடவுளையும் மதத்தை வைத்து அரசியல் செஞ்சுக்கிட்டே போவான். திராவிடன் என்ன செய்வாங்க? மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டு ஆட்சி செய்வாங்க. தமிழை என்ன செய்வான்? தன் இனத்தோடு மொழிக்காகவும் இனத்திற்காகவும் இயற்கை வளத்திற்காகவும் படித்த இளைஞர்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் சிந்திக்கக்கூடியவன் தான் தமிழன். 1000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய மொழி தமிழ் மொழிங்கிறோம். பொய். 2000 வருஷத்துக்கு முன்னாடி பொய். 5000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய மொழிதான் தமிழ் மொழி. இதுதான் உண்மை. இந்த தமிழ் மொழி போல சிறந்த மொழி உலகத்தில் எங்கும் இல்லை, எங்கும் இல்லை. அவ்வளவு ஒரு அற்புதமான மொழி. இந்த மொழியில் இந்த இனத்தில் பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டும். ஆனால் சில உறவுகள் திராவிடன் பக்கம் மாரடிக்கிறான். எப்படியாவது திராவிடனை ஜெயிக்க வைக்கலாம், தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள செய்யக்கூடாதா அப்படின்னு. சில தமிழன் ஆரியன் பக்கம் எப்படியாவது இந்திக்காரன் உள்ள வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கூடாதான்னு துடிக்கிறான். இந்த மாதிரி பச்சோந்தி கூட்ட தமிழர்கள் இருக்கிறனால தான் தமிழன் ஒன்றுபட்டு தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை. இதுதான் உண்மை. பிஜேபிக்கு மாரடிக்கிறான் சில தமிழன், ஏடிஎம்கேக்கு மாரடிக்கிறான் சில தமிழன், டிஎம்கேக்கு மாரடிக்கிறான் சில தமிழன், ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் மாரடிக்கிறான். சுருக்கமாக சொல்ல போனால் இதுதான். இதெல்லாம் சேர்ந்தது தான் ஆரியனும் திராவிடனும். திராவிடன் தமிழரை ஆண்டு கொண்டிருக்கிறான் 55 வருடங்களாக. தமிழன் திராவிடனிடம் 55 வருடங்களாக அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இங்கு இயற்கை வளம் களவாடி போய்விட்டது. விவசாயம் இங்கு அழிந்து அழிந்து போய்விட்டு கொண்டிருக்கிறது. இங்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. இங்கு சுகாதாரம் சீரழிஞ்சு போய்விட்டது. இங்கு நல்ல மருத்துவம் இல்லை. இங்கு நல்ல கல்வி இல்லை.
ஆரியனும் திராவிடன் ஆட்சியில். ஆனால் இயற்கை வளத்தை எந்த அரசியல்வாதி வந்தாலும் சரி, இயற்கை வளத்தை பற்றி பேச மாட்டான். இயற்கை வளம் எங்கே இருக்கு, எங்கே மலை இருக்கு, எங்கே மரம் இருக்கு? மரம், மலை, பணம், இது யார் நினைப்பான்? ஆரியனும் திராவிடனும். சம்பாதிக்கத்தான் இவங்க நினைப்பாங்க. நாட்டின் இயற்கை வளத்தை சுரண்டி கொண்டு சம்பாதிப்பாங்க. தன்னை தன்னை சார்ந்த ஜால்ரா அடிக்கிற கோஷ்டிங்களுக்கு வாழ்வளிப்பாங்க. இதுதான் ஆரியனும் திராவிடனும் வேலை. தமிழன் அப்படி கிடையாது. தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்து தன்னுடைய மக்களை காப்பாற்றுவான். இதுதான் வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம், தமிழ் மக்கள். ஒவ்வொருத்தரும் சிந்திப்போம். ஆஹா, வந்துட்டானப்பா நம்ம வீட்டுக்கு, மாலை நேரம் ஆயிடுச்சு, வந்துட்டான், எப்படியாவது சாப்பாடுனாலும் கொடுத்து தென்னையில நாளும் படுக்க வச்சு காலையில் அனுப்பிச்சி விட்ருவோன்னு நினைப்பான் தமிழன். ஆரியனும் திராவிடன் என்ன நினைப்பான்? யாரு? அப்படியா, சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படிம்பா. ஈவு இரக்க உணர்வே இல்லாதவர்கள். அதனால தான் தமிழன் தமிழன்னா தமிழன் தான். தமிழனுடைய கலாச்சாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த எந்த கண்ட்ரிலையும் இல்லை. அது மாதிரி சிறப்பான கலாச்சாரத்தில் பிறந்தவர்கள் நாம். ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் எட்டப்பன் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் சில தமிழர்கள். அதனால தான் செந்தமிழ் சீமான் பேசுகிறான், உள்ளது சொல்கிறாப்படி. ஆரியனுக்கும் திராவிடனுக்கு எரியுது. ஏன்னா திராவிடம் பக்கம் ஆரியம் பக்கம் வாங்கி திங்கிறானுங்களே, பொழப்பு நடத்துகிறாங்களே, வயிற்று பொழப்பு சில தமிழர். அதுக்காக கூட பேச வேணுமில்லை செந்தமிழ் சீமான் தவறானவன் தவறானவன். ஏய், நீங்கெல்லாம் எட்டப்பன் இனத்தைச் சேர்ந்தவர்கள். செந்தமிழ் சீமான் பக்கம் இருக்கிற கூட்டம் அப்படி இல்லை, இன வெறி கொண்டு பயணிக்கிறவர்கள். ஒத்தருவா ஒத்தருவா காசு கொடுக்காம ஓட்டு. நீங்கள் காசு கொடுத்தாதான் கூட்டத்தை சேர முடியும். ஒத்த ரூபா தனியாளாக இருந்து கூட்டத்தை சேர்த்தி தமிழ் தேசியம்னா, தமிழ் மொழினா, தமிழ் இனம்னா என்னான்னு அருமையாக விளக்கத்தை கொண்டு எல்லா இளைஞர்கள் மனதில் தமிழ் வெறியை, தமிழ் தேசிய இனத்தின் வெறியை கொண்டாந்தார். அந்த கூட்டம் ஆரியனும் சேர்ந்தாலும் திராவிடம் சேர்ந்தாலும் அழிக்க முடியாது, எவன் சேர்ந்தாலும் அழிக்க முடியாது. அந்த கூட்டம் இன்னும் பெருகிட்டு தான் போகும், மேலும் மேலும் பெருகிட்டு தான் போகும். அதனால் தமிழை வளர்றான்னு உங்களுக்கு ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் கோவப்படுறீங்களா? தூக்கு போட்டு சாவுங்கடா சாவுங்கடா. தமிழன் தமிழ்நாட்டை ஆளத்தான் போகிறான். அப்போது நீங்கள் இந்த நாட்டிலேயே இருக்க மாட்டீங்க. பச்சை மட்டை வைத்தியம் அப்போ பார்ப்போம். செந்தமிழ் சீமான் பார்ப்பார், அவர் தம்பி பிள்ளைகளும் நாங்கள் பார்ப்போம். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.